AudioBeatPH.com. AudioBeatPH.com.
.com பெருமையுடன் வழங்கும் ஸ்ரீ மாதுரி நகர், கெருகம்பாக்கம், சென்னை. போரூர் அருகில் டிஎல்எஃப் IT park அருகில் இருக்கக்கூடிய கிருகம்பாக்கத்துல நம்மளோட புதிய சிஎம்டிஏ ரேரா அப்ரூவ்டு வீட்டு மனைகளை இன்றைக்கு வந்து அனைவரின் முன்னிலையில் துவங்கி இருக்கிறோம். மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ்.காமோட 106வது ப்ராஜெக்ட் இது. ஒரு சக்சஸ்ஃபுல்லா 2009ல இருந்து பட்ஜெட் வீட்டு மனைகளை சென்னை மற்றும் புறநகர்ல வந்து 4000த்துக்கு மேற்பட்ட கஸ்டமர்களுக்கு கொடுத்து, அவங்க வந்து நல்ல முறையில வீடு கட்டி ரொம்ப சந்தோஷமான முறையில நம்மளோட நிறுவனத்துல வீட்டு மனைகள் வாங்கி பயனடைஞ்சிருக்காங்க. மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ்.காமோட இந்த 106வது ப்ராஜெக்ட் ஸ்ரீ மாதுரி நகர், கெருகம்பாக்கம், ஒரு சிஎம்டிஏ ரேரா அப்ரூவ்டு ப்ராஜெக்ட். 47 வீட்டு மனைகள். இங்க ஒரு சதுரடி விலை 4500 ரூபாய் அப்படின்றது இது பண்ணியிருக்கோம். துவக்க விழா சலுகையாக மனை முன்பதிவு செய்யும் அனைவருக்குமே ஏசி வந்து ஃப்ரீ வந்து கொடுத்துருக்கோம். சென்னை அருகில இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டான ஒரு ப்ராஜெக்ட் வந்து நம்மளோட ஸ்ரீ மாதுரி நகர். ஓகே, இந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து இன்னைக்கு எல்லாருமே வருகை தந்து நம்ம கையில வீட்டு மனைகளை முன்பதிவு செய்யறாங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, எல்லாமே ஸ்மால் பிளாட்ஸ். ஒரு 700 சதுரடியில இருந்து 1200 சதுரடியில எளிய நடுத்தர மக்கள் வாங்கக்கூடிய வகையில வந்து இந்த ஒரு சைட் வந்து நம்ம வச்சிருக்கோம். எக்ஸலண்ட் கிரவுண்ட் வாட்டர். ஏன்னா இந்த பக்கத்துல செம்பரம்பாக்கம் இருக்கிறதுனால ஒரு 5 கிலோமீட்டர் ரேடியஸ்ல இருக்க எல்லா இடங்களுமே வாட்டர் டேபிள் வந்து நல்லா இருக்கும். அந்த அடிப்படையில தண்ணி வந்து நல்லா இருக்கும். அண்டு ரோடு கனெக்டிவிட்டி அண்டு சுத்தி வீடுகள்லாம் இருக்கிறதுனால ஸோ இந்த இடத்துல மக்கள் வந்து உடனே வீடு கட்டி குடியேறலாம். ஸோ இது கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் மாதிரி எல்லா வித சலுகைகளும் நாங்களே ரெடி பண்ணி தரோம். Compound, black top road, EB and water facility இது எல்லாமே பண்ணி தரோம். மனை வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 80% பேங்க் லோன் தரோம். அதே மாதிரி வீடு கட்டுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாட் பிளஸ் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு உண்டான loan, building plan approval and அனைத்து விதமான சர்வீசஸுமே மனை வாங்குறதுல இருந்து கிரக பிரவேசம் வரைக்கும் எங்களோட நிறுவனத்துல ஒரு வேல்யூபிள் சர்வீஸா நாங்க கொடுத்துட்டு இருக்கோம் பல வருடங்களாக. அதனாலதான் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ்ல வந்து மனை வாங்குறவங்களுக்கு நிறைய ஒரு பெனிஃபிட்ஸ்ன்றது இருக்கு. அதுல மேஜர் பெனிஃபிட் வந்து பாத்தீங்கன்னா, அவங்க என்ன ரேட்டுக்கு வாங்குறாங்களோ அதுல 80% பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி இருக்கு. ஸோ வந்து சேல் அக்ரிமெண்ட்டாகவும் டெவலப்மெண்ட் அக்ரிமெண்ட்டாகவும் சேர்த்து அவங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி கிரியேட் பண்ணி தரோம். ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீ வந்து கம்மியான முறையில அவங்களுக்கு பண்ணி தரோம். அண்ட் உடனே வீடு கட்டுறதுக்கு உண்டான அனைத்து விதமான வாய்ப்புகளும் வழிமுறைகளும் நாங்க கிரியேட் பண்ணி தரோம். ஸோ வந்து சென்னையில வந்து மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் தற்போது ஒரு 15க்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட் பல்வேறு இடங்கள்ல பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கிருகம்பாக்கம்லேயே நிறைய ப்ராஜெக்ட் இருக்கு. அண்ட் மாங்காடு, பூந்தமல்லி, நசரத்பேட்டை, திருநின்றவூர் அருகில அகைன் ஒரு 5-6 ப்ராஜெக்ட் இருக்கு. திருவள்ளூர்ல இருக்கு, படப்பை அண்ட் காட்டாங்குளத்தூர், இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல வந்து நம்மளோட வீட்டு மனைகள் வந்து தற்போது போயிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து என்னன்னா, நம்மளோட விளம்பரம் பார்க்கக்கூடிய கஸ்டமரோ இல்லை வந்து சென்னையில வீட்டு மனை வாங்கணும் அப்படின்னு தமிழ்நாட்டுல யாரும் நினைச்சாலும் பல்வேறு இடங்கள்ல எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் இருக்கிறதுனால அது ஒரு பெனிஃபிட். அண்ட் குறைஞ்ச அமௌண்ட்ல நிறைய இடங்கள்ல நம்ம வந்து ப்ராஜெக்ட் வந்து வீட்டு மனை மட்டும் இல்லாம தனி வீடுகளும் கொடுக்குறோம். அது ஒரு ஸ்பெஷாலிட்டி.
34 லட்சமும்.
டபுள் பெட்ரூம் இது 800 square feet with car parking வந்து நம்ம வந்து தரோம். அண்டு கஸ்டமைஸ்டு வந்து இங்க வந்து பண்ணிக்கலாம். என்னன்னா மனைகளா வாங்குறதுனால அவங்களுக்கு 1 பெட்ரூம், 2 பெட், 3 டியூப்ளெக்ஸ் அவங்களோட பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி அவங்களோட வீட்டு மனைகளை வந்து வாங்கி அவங்க கட்டலாம். அது வந்து medrascityproperties.com அவங்க வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கான்ட்ராக்ட் கொடுக்கும்போது நாமினல் பட்ஜெட் ஒரு 2500 rupees per square ஃபீட்ல நம்ம எல்லாமே பண்ணி தரோம். ஸோ மனை வாங்கி வீடு கட்டுறவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு இடத்துல மனை வாங்கி வீடு கட்டும் போது ஒரு 8ல இருந்து 15 லட்சம் ரூபாய் மிச்சப்படுத்தலாம். அது என்னென்ன முறையிலன்னா, ஒன்னு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீல 9%. இன்னைக்கு வந்து பில்டிங்க்கும் 9% கட்டணும்ட்டு அரசாங்கம் வந்து ஒரு ஃபீஸ் வச்சிருக்காங்க. அந்த இது வந்து வேவர் கிடைக்கும். அதே மாதிரி ஜிஎஸ்டி, ஒரு பில்டர் கட்டி விற்கும் போது அவர் வந்து ஒரு ப்ராஃபிட் வச்சு தான் விற்க முடியும். ஸோ அந்த வந்து பெனிஃபிட் இது பண்ணலாம். நாலாவது வந்து குவாலிட்டி அஷூர் பண்ணலாம். அஞ்சாவது வந்து அவங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட வீடை வந்து வடிவமைச்சுக்கலாம். அதற்குண்டான அனைத்து விதமான சப்போர்ட்டும் வந்து மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் மனை வாங்குறதுல இருந்து கிரக பிரவேசம் பண்ற வரைக்கும் அனைத்து விதமான உதவிகளும் நாங்க செய்யறோம். ஒரு சில பேருக்கு வந்து பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி இல்லாம இருக்கும், சிபில் காரணம் ஆர் வந்து ஐடி டாக்குமெண்ட்ஸ் கரெக்டா இல்லாம இருக்கக்கூடிய வகையில லோன் எலிஜிபிலிட்டி இல்லாதவங்களுக்கும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து 50-50 ஸ்கீம் வந்து தரோம். 50% முன்பணம் செலுத்தி பத்திரப்பதிவு செஞ்சுக்கலாம். மீதமுள்ள தொகை வந்து 3 வருடத்துல இருந்து 7 வருட மாத தவணையில கொடுக்குறோம். ஸோ மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் ஒரு ஒரு எளிய மக்கள் பயன்பெறும் வகையில வீட்டு மனைகளை சென்னையில பல்வேறு இடங்கள்ல அமைச்சு ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தருது. ஸோ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நேயர்கள் இந்த ஸ்ரீ மாதுரி நகர் கெருகம்பாக்கம் இந்த சைட்டுக்கு வந்து பாருங்க. ஆர் சென்னையில எங்க உங்களுக்கு வீட்டு மனைகள் தேவைப்படுதோ எங்களோட வெப்சைட்லயோ இல்ல சோசியல் நெட்வொர்க் பிளாட்ஃபார்ம்லயோ நீங்க விசிட் பண்ணும்போது எல்லா வித தகவலும் உங்களுக்கு அதுல கிடைக்கும். அண்ட் உங்களோட பட்ஜெட் கேட்டுற மாதிரி உங்களோட மனையோ அல்லது தனி வீடோ அல்லது முதலீடோ செய்யணும் அப்படின்னா ஒரு சிறந்த நிறுவனம் medrascityproperties.com. அப்புறம் வந்து என்னன்னா மனை வாங்கக்கூடிய அனைவர்களுக்குமே 1.5 டன் ஏசி வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். அது ஒரு பெனிஃபிட்டா இன்னைக்கு ப்ரீ லான்ச் ஆஃபர்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எப்படி எவ்வளோ?
Registration fee 9% on guideline value. Okay, guideline value வந்து என்ன ஒரு பெனிஃபிட்னா எம்சிபிகேல இப்போ ஒரு 4500 ரூபா ஒரு சதுரடி இருக்குன்னா 2500 ரூபா கைட்லைன் வேல்யூவா பிரிச்சுட்டு 2000 ரூபா டெவலப்மெண்ட் சார்ஜஸ் வந்து நம்ம பண்றோம். ஸோ அந்த விதத்துல கஸ்டமருக்கு வந்து 9% வந்து சேவ் பண்ணலாம். ஸோ அது ஒரு பெனிஃபிட் நம்ம கையில இருக்கு.
எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் 4500 ரூபாய் சொல்றீங்க. 4500 ரூபாய் எளிய மக்கள்
அதாவது வந்து பாத்தீங்கன்னா மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ்ல தற்போது வந்து 900 ருபீஸ்ல இருந்து 7000 ருபீஸ் வரைக்கும் ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு. இடத்துக்கு ஏற்ற மாதிரி ரேட் வந்து மாறுபட்டுட்டே இருக்கும். ஸோ வந்து ஒரு புதிய வீட்டுமனை வந்து செய்யும் போது ஒரு டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணி அண்ட் எல்லா வித விஷயங்களும் பண்ணும்போது காஸ்ட் வந்து இருக்கு. காஸ்ட் வந்து பொறுத்த வரைக்கும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ்ல காம்படிட்டிவா இருக்கும். அந்த காம்படிட்டிவ்ன்றது என்னன்னா சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சேல் நடக்கக்கூடிய ஒரு லேஅவுட் ப்ரொமோட்டர் ஒரு பில்டர் இருக்காங்கன்னா அவங்களோட ஒரு கம்மியான விலையில இருக்கும். ஸோ வந்து எங்களோட நிறுவனம் எப்பவுமே சொல்றது என்னன்னா இன்றைய வீட்டுமனை நாளைய எதிர்காலம். ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்றது ஒரு நல்ல ஃபியூச்சர்ல பெனிஃபிட்டபிளா இருக்கும். 5 வருடத்துக்கு முன்னாடி நம்ம கையில வாங்கின அனைத்து கஸ்டமருக்குமே இன்னைக்கு டபுளாவும் இல்ல 1.5 மடங்கு உயர்ந்திருக்கு. ஸோ அது வந்து the best investment on earth is எர்த்ன்னுவாங்க. So அந்த விதத்துல மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ்ல வாங்கக்கூடிய அனைவருக்குமே நல்ல ஒரு வளர்ச்சி வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு அப்ரிசியேஷன்ன்றது இருக்கும். அதே மாதிரி dream plot make your sweet home அப்படின்ற ஒரு கான்செப்டை நாங்கள் இது பண்றோம். ஓகே, நீங்க வந்து உங்களுக்கு தேவையான மனை வாங்கி உங்களோட அழகிய வீடை வந்து நீங்க கட்டிக்கலாம். ஸோ அதுக்குண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்க கையில இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்னை சுற்று வட்டாரத்துல ஒரு 700 மனைகள் வச்சிருக்கோம். வேரியஸ் பட்ஜெட்ல இருக்கு. பேங்க் லோன் மூலியமாவும் வாங்கலாம். பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி இல்லாதவர்கள் எங்க கையில இஎம்ஐ ஸ்கீம்லயும் வாங்கிக்கலாம்.
கோடை காலம் ஆரம்பிச்சாலே.
நியர்பை என்னென்ன அட்வான்டேஜஸ்?
எப்பவுமே வந்து வளர்ச்சின்றது வந்து ப்ராக்ரஸிவா இருக்கும். அது எப்படின்னா மக்கள் குடியேற குடியேற வளர்ச்சிகள் ஏற்பட்டுட்டே இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு 60 ஃபீட் ரோடு வந்து ஒரு கிரிட் ஆஃப் ரோடு வந்து ப்ரொபோசல் இருக்கு நம்மளோட பக்கத்துலயே. ஸோ இங்க பேரலா இன்னொரு ரோடு வந்து இருக்கு. எல்லாமே 60 ஃபீட் ரோடு. ஸோ வந்து மக்களோட டென்சிட்டி பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது மினி பஸ்ஸோ ஒரு பெரிய பஸ்ஸோ வந்து போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நம்மளோட சைட்ல இருந்து ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் டிராவலிங்ல இருந்து டிஎல்எஃப் IT park இருக்கு. இந்த சைடில் குன்றத்தூர், மாங்காடு அண்ட் ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் எல்லாமே வந்து ஒரு 15-20 மினிட்ஸ்ல டிராவல் பண்ணி ரீச் ஆகக்கூடிய லெவல்ல இருக்கு. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் நியர்பை வந்து போரூர் குன்றத்தூர் மெயின் ரோடும் அண்ட் வந்து பல்லாவரம் ரோடு, இந்த ரெண்டுத்துக்கும் இன்பிட்வீன்ல இந்த சைட் இருக்கு. போத் சைடு வந்து போறதுக்கு உண்டான அனைத்து விதமான ரோடு ஆக்சஸ் வந்து அவைலபிள் இருக்கு.
நீங்க வந்து இத்தனை வருஷம்
அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா லொகேஷன் வந்து ரொம்ப இது. ஏன்னா அவங்க தொழில் செய்யறதா இருக்கலாம், அவங்களோட பிள்ளைகளோட கல்வி அதற்குண்டானது இருக்கலாம், வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு வந்து சேஃப்டி இருக்கலாம். இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே இருக்கா அப்படின்னு வந்து பார்க்கணும். நம்பர் 1. நம்பர் 2 வந்து அந்த ஏரியா வந்து எந்த மாதிரி அப்ரிசியேஷன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது. ஸோ நம்மளோட சைட் பக்கத்துல பாத்தீங்கன்னா நிறைய அப்பார்ட்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் வந்து இனிஷியேட் ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா போரூர்ல இருந்து குன்றத்தூர் வரைக்கும் நிலங்கள் வந்து குறைஞ்சிட்டே இருக்கு. அதே மாதிரி மணப்பாக்கம், கொளப்பாக்கம் இந்த மாதிரி ஏரியா எல்லாமே ஆல்ரெடி நிறைவு அடைஞ்சிருச்சு. ஸோ இப்போ ப்ராக்ரஸிவா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கெருகம்பாக்கம். இந்த கிருகம்பாக்கம்ன்றது அடுத்த 2 ஆண்டுகள்ல ஃபுல்லா வீடு வந்து இந்த ஏரியா வந்து குடியிருப்புகளா ஆயிடும். நாங்க ஏற்படுத்தக்கூடிய அனைத்து வீட்டு மனைகளுமே உடனே வீடு கட்டி குடியேற அளவுல தான் நாங்க கிரியேட் பண்றோம். அதற்குண்டான நாங்களே வீடு கட்டி ஒரு 4 ஃபேமிலியை வர வச்சுட்டு மேற்கொண்டு மற்றவங்களும் வீடு கட்டி வரதுக்கு உண்டான வாய்ப்புகளை தான் எல்லா வீட்டு மனைகள்லயுமே நாங்க பண்ணியிருக்கோம். அந்த விதத்துல மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ்ல அவங்க மனை வாங்குறவங்களுக்கு ஒரு சேஃப்டி ஆஸ்பெக்ட்ன்றது இருக்கு.
இதுக்கு
தொடர்புக்கு வந்து பாத்தீங்கன்னா 9500144446 and 44449 அப்படின்ற 2 நம்பர்ல நீங்க தொடர்பு கொள்ளலாம். Social network platform YouTube, Facebook, Instagram இதுல எல்லாமே எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். எங்களோட வெப்சைட் medrascityproperties.com என்ற வெப்சைட்லயும் எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் அப்டேஷன்ஸ் இருக்கு. ஸோ ரெகுலரா வந்து எல்லா வித சமூக வலைத்தளத்திலையுமே எங்களை ஆக்சஸ் பண்றதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய தமிழக மக்கள், ஓகே, உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ எங்களோட மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ்ல சென்னையில எங்க இருந்தாலும் அனைத்து இடங்கள்லயுமே எங்களோட ப்ராஜெக்ட் இருக்கு. ஸோ வாய்ப்புகள் ஏற்படுத்துங்க, உங்களுக்கு நல்ல முறையில் நாங்க சர்வீஸ் பண்றோம்.
Thank you.